கிளாம்பாக்கத்தில் இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஸோ பாருங்கள், இங்கே வந்து இந்த ஹோட்டலில் வந்து எல்லாருமே கையேந்தி பவன் மாதிரி வாங்கி உட்காரதுக்கு இடம் இல்லாமல் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை. இது வந்து நம்ம வந்து டீட்டெயில்டாக பின்னாடி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நான் வந்து நாகர்கோயிலேருந்து இப்போ வந்து கிளாம்பாக்கத்துக்கு வந்து வந்துகிட்டு இருக்கிற வீடியோ தான் நம்ம வந்து போடுறோம். ஸோ நாகர்கோயிலில் வந்து நான் வந்து இந்த மாதிரி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹோட்டல் இருந்து அங்கே சாப்பிட்டுட்டு நம்ம வந்து கிளம்பி சென்னைக்கு வந்துக்கிட்டு இருந்தோம். அந்த மாதிரி ஏன் ஒரு ஹோட்டல் இங்கே இல்லைங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. வணக்கம் எல்லாருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து எங்கே உட்காந்துட்ருக்கோம்னா நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்டில்ங்க. ஆமாம், ஆக்சுவலாக நாகர்கோவில் வந்து நம்ம வந்து சென்னையிலேருந்து நேற்று வந்து நாகர்கோவிலுக்கு வந்து நம்ம வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ்லேருந்து வந்தோம். ஸோ இங்கே கொஞ்சம் கோயில் அந்த மாதிரி சில இடங்களுக்கெலாம் போயிட்டு, ஸோ இப்போ வந்து நாகர்கோவிலேருந்து நம்ம வந்து மறுபடியும் வந்து சென்னைக்கு போகிறோம். ஆனால் நம்ம வந்து எப்படி போகிறோம்னா அந்த ஸ்டேட் எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம வந்து கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் வந்து நம்ம வந்து போக போகிறோம், ஏசி ஸ்லீப்பர் பஸ்ஸில். ஸோ இது வந்து நம்ம நார்மலாக வந்து நான் வந்து மோஸ்ட்லி ப்ரைவேட் ட்ராவல்ஸில் தான் போகிறது. பட் இந்த வாட்டி நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம அந்த ஸ்டேட் எக்ஸ்பிரஸ் பஸ்ஸில் வந்து போக போகிறோம். ஓகே, ஸோ நமக்கு வந்து பஸ் டைம் பார்த்திங்கன்னா 5:30 தான். ஸோ அதனால் கொஞ்சம் ரவுண்ட் அடிச்சுட்டு மறுபடியும் வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம பஸ் வந்து அங்கே வந்துருச்சு. போய் பஸ் நம்ம பஸ் தானே போய் செக் பண்ணலாங்க ஃபஸ்ட்டு. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டைம் ஒரு 5:10 ஆகுது. பார்த்தோன்னா நமக்காக அந்த பஸ் வந்து வந்துருச்சுங்க. ஸோ ஏசி ஸ்லீப்பர் பஸ் தான் இது. ஸோ வந்து அதோட பிளாட்ஃபார்மில் வந்து இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ நம்ம வந்து போயிட்டு கண்டக்டர் செக் பண்ணிவிட்டு ஒரு டிக்கெட்டை போட்டு உள்ளே போயிடலாம். இது வந்து ஆஃப் சீசனுங்கிறதுனால நம்ம வந்து டிக்கெட் எதுவும் புக் பண்ணிட தேவையில்லை. மோஸ்ட்லி வந்து நம்ம வந்து அந்த ப்ரைவேட் ட்ராவல்ஸில் தான் வந்து மோஸ்ட்லி வந்து நம்ம வந்து போகிறது. பட் இன்றைக்கி வந்து இந்த பஸ் வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கணுங்கிறதுக்காக தான் ஸோ இந்த பஸ்ஸில் வந்து நம்ம வந்து போகிறோம், travel பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா தான் இது வந்து ஆஃப் சீசனுங்கிறதுனால கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பேசஞ்சர்ஸ் வந்து கம்மி தான். கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் 6 பேர் தான் நாகர்கோயிலேருந்தே கிளம்புறோம். ஸோ அதுலேயும் வந்து கொஞ்சம் பேர் பார்த்திங்கன்னா இந்த திருநெல்வேலி அப்புறம் மதுரை இந்த மாதிரி பிளேசஸ்க்கு ஏறுறவங்க தான் கொஞ்சம் பேர் ஏறியிருக்காங்க. ஸோ சென்னைக்கு பார்த்தீங்கன்னா நாகர்கோயிலேருந்து ஒரு 2-3 பேர் தான் நாங்கள் வந்து ஏறியிருக்கோம். ஸோ கண்டக்டர் என்ன சொல்கிறாருன்னா, ஆன் the வேல திருநெல்வேலியில் அதுக்கப்புறம் மதுரையில் வந்து கொஞ்சம் டிக்கெட்ஸ்லாம் ஏற்றிடலாம், ஃபுல் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் வந்து நம்ம இப்போ சென்னைக்கு ரீச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஓகே, அந்த வேலை பாருங்கங்க, நாகர்கோவிலோட அந்த பியூட்டியை வந்து பார்த்துட்டே போகிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா இது வந்து தென்னை மரம் தான் அதிகமாக இருக்குது பாருங்கள். ஓகே, ஸோ நம்ம நாகர்கோவில் வந்துட்டு ஆக்சுவலாக கொஞ்சம் பக்கத்து ஏரியாலாம் சுற்றி பார்க்கலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் பண்ண முடியல. ஏன்னா மோஸ்ட்லி நான் என்ன பிளான் பண்ணேன்னா, அந்த தொட்டில் பாலம், அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபால்ஸ் இருக்கு இல்லையா, திற்பரப்பு ஃபால்ஸு, இந்த ரெண்டு பிளேஸையும் அட்லீஸ்ட் நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கணும், ஒரு நாள் ஸ்டே பண்ணி பார்க்கணுன்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் அது பண்ண முடியாமல் போச்சு. அதுக்கு பதிலாக என்ன பண்ணியிருந்தேன்னா, கன்னியாகுமரிக்கு போயிட்டு கொஞ்சம் கன்னியாகுமரியை கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துட்டு வந்தேங்க. ஓகே, ஸோ கிட்டத்தட்ட ஒரு 6:30 அரௌண்டு 6:30 6:45க்கு பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் வந்து திருநெல்வேலி வந்துருச்சு. ஸோ நானும் என்ன நினச்சேன், ஒரு 10 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து கிளம்பிடுவாங்கன்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு, இன்னும் பஸ் வந்து கிளம்பவே இல்லை. ஸோ அவங்க வந்து போகிறவங்க வர்றவங்க எல்லாத்தையுமே பிடிச்சி சென்னையா சென்னையா அப்படின்னு சொல்லி கூட்டு கூட்டு ஏற்றிக்கிட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட ரொம்பவே டிலே பண்ணுற மாதிரி எனக்கு ஃபீலாக இருந்துச்சு. ஸோ அதனால் நானும் கொஞ்சம் கீழே இறங்கிட்டு அப்படியே திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டு எப்படி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அப்படியே வாய் பார்த்துக்கிட்டே இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 45 மினிட்ஸ் கிட்ட இவங்க வந்து திருநெல்வேலியில் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ ரொம்பவே கஷ்டமாகி போச்சு. ஸோ இந்த மாதிரி ஸ்டார்டிங்லேயே இவ்வளோ டைம் எடுத்தாங்கன்னா, ஸோ நம்ம வந்து சென்னைக்கு மார்னிங் என்ன டைமில் போய் ரீச் ஆகுங்கிறது வந்து ரொம்பவே டவுட்டாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம பிளான் படி 7 o'clock at least morning வந்து ரீச் ஆயிரும்னு நான் திங்க் பண்ணேன். ஏன்னா இங்கே வந்து 5:30க்கு 5:30 5:45க்கு வந்து ஸ்டார்ட் ஆச்சு பஸ்ஸு. ஸோ அட்லீஸ்ட்டு 7, 7:30க்காச்சும் கொஞ்சம் ரீச் ஆயிரும்னுட்டு நான் வந்து திங்க் பண்ணேன். ஏன்னா வந்து கவர்மெண்ட் பஸ் வந்து நார்மல் ப்ரைவேட் பஸ்ஸை விட கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். கண்டிப்பாக தெரியும் இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா 1 ஹவர் வந்து நார்மலாக எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் திங்க் பண்ணது. ஆனால் ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட்லேயும் இவருங்க பார்த்தீங்கன்னா half an hour 45 minutes இந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம எப்போ தான் சென்னைக்கு போகிறதுங்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. ஓகே, ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா இது ஆஃப் சீசனுங்கிறனால கிட்டத்தட்ட ஒரு இப்போ திருநெல்வேலியிலே பார்த்தீங்கன்னா ஒரு 10 பஸ்ஸுக்கிட்ட சென்னை சென்னைன்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்ருக்குங்க. எல்லா பஸ்ஸுமே ஆல்மோஸ்ட் சென்னை போர்டு போட்டு தான் உட்காந்துட்ருக்கு. ஸோ இந்த க்ரீன் கலர் பஸ்ஸு, அதுக்கு பின்னாடி இருக்கிற அங்கே ஒரு பஸ்ஸு, ஸோ அந்த மாதிரி நானும் செக் பண்ணிட்டேன், கிட்டத்தட்ட ஒரு 10 பஸ்ஸுக்கிட்ட சென்னை போர்டு போட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எல்லாமே இந்த ஆஃப் சீசனுங்கிறனால ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்டுக்குலேயும் போயிட்டு வெயிட் பண்ணி கொஞ்சம் ஒரு 2-3 பேர் ஏறுறாங்களாங்கிற மாதிரி இந்த டிரைவர் அண்ட் கண்டக்டர் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் பெரிய தலைவலியாக இருக்குது. ஏன்னா ப்ரைவேட் பஸ்ஸுன்னா அந்தளவுக்கு ரொம்ப வெயிட் பண்ண விட மாட்டாங்க. ஸோ அவங்க ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு ஃபில் பண்ண வச்சுருவாங்க.
ஸோ என்ன பண்ணுறது, நம்ம வந்து டிக்கெட் எடுத்தாச்சு, பஸ்ஸில் ஏறியாச்சு, இவ்வளோ தூரம் வந்தாச்சு, இனிமேல் வந்து பட்டு தான் ஆகணும். ஓகே, ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்க போகுதுன்னு தான் எனக்கு தோணுது. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறமா இந்த கவர்மெண்ட் ஏசி பஸ்ஸில் வந்து travel பண்ணுறேன் ஆக்சுவலாக. ஸோ நான் டிக்கெட்டு ப்ரைஸ் எதுவுமே நான் வந்து ஜஸ்ட்டு செக் பண்ணல. ஓரளவுக்கு ரீசனபிளாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு நானும் ஏறிட்டேங்க. ஆனால் உள்ளே ஏறினதுக்கப்புறம் தான் பெரிய சர்ப்ரைஸ் இருந்து, ஸ்லீப்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1620யோ இல்லை 10 என்னமோ வாங்கினாருங்க. பார்த்துட்டு ரொம்பவே சர்ப்ரைஸ் ஆகிடுச்சு. ஏன்னா இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு கவர்மெண்ட் பஸ்ஸில் இருக்குமா, ஏன்னா ப்ரைவேட் ட்ராவல்ஸ்க்கு ஈக்குவலண்டான ரேட்டு வந்து இவங்க கேட்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரி ஏறியாச்சு, சரி பரவாயில்ல ஒரு வாட்டி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணியாச்சு நம்ம ட்ராவலை. ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து மார்னிங் 7 o'clock ஆகுது. இப்போ தான் அந்த திண்டிவனமே வந்திருக்குங்க. திண்டிவனம் அந்த டோல்கேட்டை வந்து தாண்டி வருது வண்டி. 7 o'clock இங்கே தான் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 8:40 9 o'clock ஆகிக்குவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு 9 o'clock தான் kilambakkam போய் சேரும். அந்தளவுக்கு ரொம்ப டிலே ஆகிப்போச்சு இன்றைக்கி. ஸோ இது வந்து ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸு வாழ்நாளில். இது இனிமேல் வந்து இந்த மாதிரி கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்து போகக்கூடாதுங்கிற மாதிரி நான் வந்து டிசைட் பண்ணிட்டேன். ஏன்னா ஓகே, சீசன் டைமில் வந்து மேபி அவங்க வந்து டிக்கெட் வந்து ஃபுல்லாச்சுன்னா மேபி கொஞ்சம் சொன்ன மாதிரி டைமுக்கு வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ இது இந்த மாதிரி ஆஃப் சீசன்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கவர்மெண்ட் பஸ்ஸில் ஏறிடவே கூடாதுங்க. ஸோ ஏன்னா எல்லா ஸ்டாப்லேயும் போயிட்டு உள்ளே வந்து பேசஞ்சர்ஸ் வந்து இருக்காங்களாங்கிற மாதிரி செக் பண்ணி செக் பண்ணி இவங்க வந்து போகிறதுனால கிட்டத்தட்ட ஒரு 2-3 ஹவர்ஸ் டிலே ஆகுதுங்க. நார்மல் பஸ்ஸுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஹவர்ஸ் கிட்ட டிஃப்ரென்ஸ் வந்துருச்சு இன்றைக்கி. ஸோ இந்த மாதிரி ஒரு லேட்டை வந்து நான் வந்து பார்த்ததே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ லேட்டாக போகிறது. ஸோ மார்னிங் ஈவினிங் பார்த்தீங்கன்னா 5:45க்கு நாகர்கோவிலில் கிளம்பி கிட்டத்தட்ட 9 o'clock வந்து kilambakkam சேருதுன்னா ரொம்பவே லேட் இது. நாகர்கோவில் டு சென்னை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 ஹவர்ஸ் தான். எனக்கு தெரிஞ்சு ஒரு 12 ஹவர்ஸ் வந்து மேக்ஸிமம் டைமு கண்டிப்பாக ரீச் ஆகணும். இவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 ஹவர்ஸ் கிட்ட எடுக்கிற மாதிரி இருக்குங்க. பாருங்கள், இப்போ தான் 7 o'clock ஆகுது. பார்ப்போம் இன்னும் எவ்வளோ டைம் ஆகுதுன்னு சொல்லி செக் பண்ணலாம். ஓகே கைஸ், இப்போ வந்து டைம் 8:40 மார்னிங். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிளாம்பாக்கத்துக்கு ஆப்போசிட்டில் வந்து வண்டி வந்து ஸ்டாப் ஆகிருக்கு. ஏன்னா அந்த ஏதோ ட்ரெயினில் வந்து ஏறுறவங்களெல்லாம் இறக்கி விட்றதுக்காக கொஞ்சம் ஸ்டாப் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு 8:45 8:50 ஆகுது. பார்த்தீங்கன்னா இப்போ தான் kilambakkam bus stand உள்ளே வந்து வண்டி வந்துக்கிட்டு இருக்கு.
சூப்பருங்க, ரொம்பவே சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் இந்த டைமு. என்னையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நான் வந்து இவ்வளோ லேட்டாக வந்தது வந்து கிடையாது. ஏன்னா லேட்டாகும் என்னென்னா ஏதாச்சும் ஒரு டிராஃபிக் ஆகுது, இல்லை ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா ரொம்ப லேட்டாக இருக்கும். பட்டு இது வந்து ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்டுக்கெல்லாம் போயிட்டு பேசஞ்சர்ஸ் வெயிட் பண்ணுறதுனால ரொம்ப டிலே ஆயிடுச்சு. ஒரு வழியாக kilambakkam வந்துருச்சு பாருங்கள். கிளாம்பாக்கத்தில் இன்னும் நிறையா ஒர்க் வந்து போயிட்டே தான் இருக்குது பாருங்கள். ஸோ இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒர்க் இன்னும் போயிட்டே இருக்குது. மேபி இந்த பெட்ரோல் பங்க்குக்கு ஏதோ ஒர்க்கு போயிட்டுருக்க மாதிரி இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து kilambakkam போயிட்டு ஸோ மேபி இங்கே வந்து டிஃபன் சாப்பிட முடியுமான்னுட்டு பார்ப்போம். ஏன்னா லேட் ஆகிடுச்சி. டிஃபன் சாப்பிட முடிஞ்சோன்னா சாப்பிட்டுட்டு ஸோ அதுக்கப்புறம் அப்படியே நம்ம வந்து தாம்பரம் போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மேடவாக்கம் போகிற மாதிரி பிளானுங்க. ஸோ நான் முன்னாடி லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி தாம்பரத்தில் வந்து தாம்பரம் போகிறதுக்கோ இல்லாட்டி கோயம்பேடு போகிறதுக்கோ பார்த்திங்கன்னா டைரெக்டாக வந்து இந்த பஸ் வந்து kilambakkam bus stand உள்ளேயே வந்து வெயிட் பண்ணுது. ஸோ அந்த மாதிரி நம்ம வெயிட் பண்ணுற பஸ்ஸில் ஏறிட்டு தாம்பரம் போகலாம். தாம்பரத்துலேருந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து மேடவாக்கம் ஈஸியாக போயிடலாங்க. ஸோ மார்னிங் டைமில் வந்து இந்த மாதிரி பஸ் வந்து எதிர் தாம்பரத்துக்கோ இல்லாட்டி கோயம்பேடுக்கோ வந்து எவ்வளோ ஃப்ரீக்வன்சியில் வந்து பஸ்ஸஸ்லாம் வருது, பேசஞ்சர்ஸ்லாம் வெயிட் பண்ணி போகிறாங்களா இல்லை குயிக்காக கிளம்பிடுறதா அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து செக் பண்ணலாங்க. அந்த கிளாம்பாக்கத்தோட ஃபுல் பஸ் ஸ்டாண்டு அந்த பேக் சைடை வந்து சுற்றி வர்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 5 மினிட்ஸ் ஆகுதுங்க. அவ்வளோ பெருசாக தான் இருக்குது, நீங்களே பார்க்கலாம். நம்ம வந்து அந்த ஃப்ரண்டில் என்ட்ராகி இன்னும் பார்த்திங்கன்னா இந்த திருநெல்வேலி நாகர்கோவில் போகக்கூடிய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அந்த பிளாட்ஃபார்முக்கு இன்னும் உள்ளேயே என்ட்ராகலை பஸ்ஸு, இன்னும் வந்து போயிட்டே தான் இருக்குது. மோர் தென் 5 to 10 minutes அந்த மாதிரி போதுங்க உள்ளே ரீச் ஆகிறதுக்கே. ஸோ அந்தளவுக்கு பெரிய பஸ் ஸ்டாண்டு தான் இந்த kilambakkam bus stand. ஸோ பாருங்கள், மார்னிங் பார்த்திங்கன்னா அவ்வளோ பஸ்ஸு வந்து உள்ளே வந்துருச்சு. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இங்கேருந்து வர்ற பஸ்ஸுகள் மோஸ்ட்லி மார்னிங் டைமில் இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இங்கே வந்து சேர்ந்துருக்கோம். ஸோ நம்மளே மாதிரி தான் நிறைய பஸ் வந்து லேட்டாக தான் வருதுங்க, நானும் பார்த்துட்டேன். ஸோ நம்ம கூட வந்த பஸ் எல்லாமே இந்த டைமில் தான் வந்து உள்ளே வருது. ஸோ அதுதான் இது அன்சீசனுங்கிறது தான் மெயின் ரீசன். இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 2-3 ஹவர்ஸ் எக்ஸ்ட்ரா டைம் எடுக்கிறாங்க அந்த மாதிரி அன்சீசனில். ஸோ அன்சீசனில் இனிமேல் வந்து நம்ம வந்து வேறு மாதிரி பிளான் பண்ணணுங்க. ஓகே, ஸோ ஒரு வழியாக இறக்கி விட்டார். இதான் நம்ம போகுது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 15 மணி நேரம் நம்மளை வந்து உள்ளே அடைச்சி போட்டு எந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணணுமோ அந்த அளவுக்கு பண்ண வச்சுட்டாரு. அவர் தான் போயிட்டுருக்காரு அங்கே. ஓகே, ஸோ நம்ம வந்து அப்படியே போயிட்டு அந்த ஹோட்டல் ஒன்று இருக்கு இல்லையா, கணபதி விலாசம் ஏதோ ஒரு சம் ஹோட்டல் இருக்கும். ஸோ அதில் சாப்பிட முடியுமான்னு பார்ப்போம். எந்த அளவுக்கு ஃபுட்டு இருக்குதுன்னு பார்த்துட்டு சாப்பிட முடிஞ்சால் கொஞ்சம் லைட்டாக ஒரு டிஃபன் சாப்பிட்டுட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம தாம்பரத்துக்கு பஸ்ஸை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம ஏரியாவுக்கு போயிடலாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இந்த மலேசியா ட்ரிப்பு போன வீடியோஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஸோ எல்லோரும் அந்த மலேசியா, என்னோடய மலேசியா போன வீடியோஸை வந்து பாருங்கள். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து அந்த வீடியோஸோட லிங்க் வந்து கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கைஸ் பாருங்கள், மார்னிங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ க்ரௌடாக இருக்குது இந்த ஹோட்டலில். ஸோ இந்த லைனில் வந்து நின்று நம்ம எப்போ வாங்கி சாப்பிட்றதுன்னு தெரியல. ஸோ அதனால் நான் வந்து ஓகே நம்ம வந்து வீட்டிலேயே போய் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டேன். ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப பசிக்கவும் இல்லை. ஆனால் ஒன்று பார்த்தீங்களா, எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே இந்த கையேந்தி பவனில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்கங்க. இது என்னங்க இது? ஸோ நம்ம நாகர்கோயிலில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு ஹோட்டல், ஆர்யா பவன் சொல்லிட்டு ஒரு ஹோட்டல், ஆரியாஸ் பவனா, ஆமாம், அந்த மாதிரி ஒரு ஹோட்டல் உள்ளே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி 50 பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி சூப்பராக இருந்துச்சுங்க அந்த ஹோட்டல். இங்கே பார்த்தீங்கன்னா கையேந்தி பவன் மாதிரி எல்லோரும் வாங்கிட்டு சாப்பிட்ற மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள் ஹோட்டலை. இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டில் அந்தளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஹோட்டல் வந்து செட் பண்ணி மக்கள் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ரெடி பண்ண முடியாதா? இதெல்லாம் என்னங்க, மக்களை வந்து அந்தளவுக்கு நம்மளை வந்து கேவலமாக நடத்துகிற மாதிரி இருக்குது எனக்கு தெரிஞ்சு. இதுக்கெல்லாம் வந்து ஹோட்டல்ஸ் மாதிரி கொடுத்து மக்கள் உட்காந்து ரிலாக்ஸாக சாப்பிட்ற மாதிரி கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணணும். ஏன்னா நாகர்கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண பஸ் ஸ்டாண்டு, அங்கேயே 2 ஹோட்டல் இருக்குது ஆக்சுவலாக. 2 சைடுமே ஆரிய பவன், ஆரிய நிவாஸ் ஏதோ நேமில் வந்து 2 ஹோட்டல் இருந்து நான் வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டேன். அருமையான லஞ்சுங்க, சூப்பராக இருந்துச்சு லஞ்சு. அந்த மாதிரி ஏன் இங்கேயும் பண்ணலாம்? இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டில் மக்கள் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு ஒரு ஃபெசிலிட்டி கொடுக்கணும் கண்டிப்பாக. அதே மாதிரி செக் பண்ண வரைக்கும் இன்னும் ஏடிஎம் வரலங்க. ஸோ நம்ம வந்து உள்ளே போய் இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ணல. ஏன்னா நிறையா வாட்டி இந்த கிளாம்பாக்கத்தையும் நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம் நிறைய டைமு. ஸோ மறுபடியும் மறுபடியும் நம்ம வந்து ரொம்ப டீட்டெயில்டாக போக வேண்டாம். ஸோ இப்போதைக்கு நான் வந்து பஸ்ஸஸ் எங்கெல்லாம் போகிறதுக்கு வெயிட் பண்ணுதுங்கிறத வந்து மட்டும் நம்ம பார்க்கணும். இப்போ செக் பண்ணதில் இந்த பஸ் வந்து ஷட்டிலுங்க. இது வந்து நம்ம இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து kilambakkam இந்த மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம மப்சல் உள்ளே போவோம் பார்த்தீங்களா, லோக்கல் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போவோம்ல, சென்னை மப்சலுக்குள்ளே போவோம் இல்லையா, அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து போகிறதுக்கு பஸ்ஸு அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்குங்க. ஸோ இது முன்னாடி நம்ம பார்த்தோம் மினி பஸ்லாம் இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ வந்து நிறைய பஸ் இந்த மாதிரியும் விட ஆரம்பிச்சிருக்காங்க போல். ஓகே, ஸோ அங்கே வந்து தாம்பரத்துக்கு வந்து பஸ் வந்துருச்சுங்க. ஓகே, நம்ம வந்து இப்போது தாம்பரம் பஸ் வந்தாச்சு. ஸோ நம்ம ஏறிட்டு குயிக்காக தாம்பரம் போயிட்டு நம்ம ஏரியாவுக்கு போயிட வேண்டியதாங்க. மேடவாக்கத்துக்கு நம்ம வந்து போயிட வேண்டியதான். ஸோ மார்னிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. இவங்க வேறு டிலே பண்ணுவாங்கன்னு தெரியலையா. கிட்டத்தட்ட ஒரு 4 பேர் என்னமோ தான் பஸ்ஸில் இருக்குங்க. இது எடுக்கிறதுக்கு எவ்வளோ டைம் எடுப்பாங்கன்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் போல்.
ஸோ நம்ம இப்போ ஏறக்கூடிய டைம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 9 o'clock ஆகிடுச்சு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பேசஞ்சர்ஸ் யாருமே வரல, பயணிகள் வந்து அந்தளவுக்கு வரல. நார்மலாக பார்த்திங்கன்னா ஒரு 7 மணி 8 மணி இந்த டைமுக்குள்ளே வந்தோன்னா நிறைய பேர் வந்து கண்டிப்பாக இந்த டைமில் வந்து பஸ்ஸில் ஏறுவாங்க தாம்பரத்துக்குலாம். நீங்கள் பார்த்தாலே தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 3 பேர் தான் நாங்கள் வந்து இந்த பஸ்ஸுக்குள்ளே இருக்கோம். ஸோ வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. ஏன்னா சும்மா 2 பேர் 3 பேர் வச்சுட்டுலாம் அவங்க வந்து போக முடியாது. இது வந்து ரெண்டாவது 1 to 1ங்க. ஸோ இங்கே ஸ்டார்ட் பண்ணி நேராக தாம்பரத்தில் தான் வந்து இறங்குமா, வேறு எங்கேயுமே இறங்காதான். ஸோ அதனால் 1 to 1 வந்து இடையில பெருங்குளத்தூர் இறங்கணும் இல்லை வண்டலூர் இறங்கணுன்னா அவங்க வந்து ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. ஓகே, ஸோ ரொம்ப நேரம் வெயிட் பண்ணலங்க. ஒரு 6 பேர் ஏறினதுக்கப்புறம் அவங்க கிளம்பிட்டாங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வந்து தாம்பரம் இறங்கிட்டு அப்படியே நம்ம ஏரியாவுக்கு போகிறோம். ஸோ வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வேறு பிளேஸில் வந்து நம்ம மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.